இன்றைக்கி நண்பன் கூட மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுப்பாலம் வரைக்கும் போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு சிலை இருக்கிறத ஃப்ரெண்டு பார்த்துட்டு சொன்னாங்க. நான் உடனே போய் அது வந்து அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போனேங்க. ஃப்ரெண்டு வந்து அதை எடுக்க வேண்டாம்டா, பின்னாடி திரும்பி இருக்குது, ஸோ அதனால் ஒரு குச்சை வச்சு திருப்பி பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை மெதுவாக வந்து சிலையை திருப்பி பார்த்தேங்க. திருப்பி பார்த்தேனுமே நான் வந்து முருகர் சிலைடா, கையில் வந்து ஒரு வேல் வச்சிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேங்க. ஃப்ரெண்டு வந்து திருவள்ளுவர் மாதிரி இருக்காங்கன்னு சொன்னாங்க. கையில் எடுத்து பார்த்ததுக்கு அடுத்து தான் தெரியுதுங்க, கையில் வந்து கோடாரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஃப்ரெண்டு வந்து பரசுராமராக இருக்கலாம், அவங்களோட ஆயுதம் தாண்டா கோடாரி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த முனிவர் நேம் எனக்கு சரியாக தெரியலங்க, யாருக்கும் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதை மேலே வந்து மண்ணாக இருந்தனால க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த தண்ணியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. பாருங்கங்க, ஒரு முனிவர் தான். இங்கே வந்து பக்கத்தில் ஏதாவது கோயில்கள்லேருந்து கூட அடிச்சுட்டு வந்திருக்கலாம். இது வந்து இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா மண்ணோடு சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அதை வாரி வந்து போட்டிருக்காங்க, அதோடு சேர்ந்து இருந்துச்சுங்க. எனக்கு பார்த்தனே ரொம்ப ஹாப்பிங்க, நம்மளுக்கு ஒரு சிலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் வந்து பார்த்தேன். அது ஃப்ரெண்டு சொன்னால் சிலையை வந்து வீட்டிலனா வச்சிருக்க கூடாதா, வீட்டுக்குனா கொண்டு போக வேண்டாம், பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே ஆற்றுப்பாலத்தில் எடுத்த இடத்துலையே வந்து சாமி சிலையை வந்து அப்படியே நிமித்தி வச்சுட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.